எல்லார்ட்டையும் கேட்டுட்டே இருக்கியே, அந்த மாமா மாமா மாமான்றது வந்து நீ கண்டென்ட்டுக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்கியா அப்படின்னு. இல்லைங்க, எனக்கும் நிஜமாட்டமா ஒரு மாமா மாமா இருக்கான். அவனுக்கு எனக்கும் சண்டை. அவன் என்ன எல்லாத்துலயுமே பிளாக் பண்ணிட்டு போயிட்டான். நான் வாய் அதிகமா பேசுறேன், வாய் அதிகமா பேசுறேன்னு சொல்லிட்டு என்னை பிளாக் பண்ணிட்டு போயிட்டான். அவனுக்காக தான் இந்த வீடியோவை நான் எடுத்து எடுத்து போட்டு தினம் தினம் அவன் நினப்புல செத்துக்கிட்டு இருக்கேன். அது அவனுக்கு புரிய மாட்டேங்குது. நான் போடுற வீடியோ என்னைக்காவது ஒரு நாள் அவன்கிட்ட போய் சேரும். அதுக்காக நான் காத்துட்டு இருக்கேன். கண்டிப்பா வருவான். இது கண்டென்ட் வீடியோலாம் கிடையாது. அவனுக்காக எடுத்து நான் போடுற வீடியோ. அவனோட அன்புக்காக ஏங்கிக்கிட்டு இருக்க வீடியோ. கண்டிப்பா அவன் வருவான் ஒரு நாள் அண்ணா ஒரு நாள். நீங்க சொல்றீங்க எல்லாம் கமெண்ட்ல, அப்ப நேரடியா போய் அவன்கிட்ட பேச வேண்டியதானே அப்படின்னு. நான் பேசுறதுக்கு என்கிட்ட ட்ரை பண்ணி விட்டேன். அவன் தான் எனக்கு எல்லாத்துலயுமே பிளாக் பண்ணி விட்டான்ல. அவன் என்ன தேடி போற இடமெல்லாம் வேலைக்கு போனா போய் பார்த்தா அவன் வேலையை விட்டே போயிட்டா, நீ வருவேன்னு தெரிஞ்சு அப்படின்றாங்க. என்னை பார்த்தா அம்புட்டு பயமாவா இருக்கு அவனுக்கு. ஏன் இப்படி பண்றான்னு எனக்கு சுத்தமா புரியல. கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா அவனை நான் புடிச்சிருவேன், கண்டுபிடிச்சிருவேன், வருவான். இப்பயே ஓரளவு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களா, கண்டிப்பா வருவான். வராம எங்க வர போறான். சரி, நானும் போயிட்டு வரேன், வேலைக்கு போயிட்டு வரேன். பாய் பாய் பாய், டாட்டா. சரி, நானும் போயிட்டு வரேன், டாட்டா. எல்லாம் கிளம்பிட்டாங்க வேலைக்கு.